Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் P K L twelve தான் புனேரி பல்தான் வர்சஸ் டபங் டெல்லி. பிரமாதமான மேட்ச் எல்லாம் பார்த்துருப்பீங்க. நேற்று டை பிரேக்கர் போய் கோல்டன் ரூல் வரைக்கும் போயிடுச்சு. Golden raid first time in P K L history golden raid விளாட்றது. ஆமாம், ashumalik தான் எடுத்தார். போனஸ் ப்ளஸ் ஒரு பாயிண்ட் எடுத்து டூ ஜீரோ ஜெயிச்சிட்டாங்க. ஸோ நெக் டு நெக்கு போச்சு. Both unbeaten team. Puneri Paltan three out of three ஜெயிச்சாங்க இந்த மேட்சுக்கு முன்னாடி. டெல்லி ஒன்று தான் விளையாடுது, ஒன் ஒன் ஒன்று ஜெயிச்சிட்டாங்க. அஸ்லாம் எடுத்தோன்னே ரைடில் போனஸ் எடுத்தார். அப்புறம் ashumalik போய் ஃபர்ஸ்ட் ரைட்லேயே அவுட் ஆகிட்டார். டூ ஜீரோ அவங்க புனேரி. அப்புறம் பல்தன் do or die situation and Pankaj Mohite பண்ணார். அழகாக ஃபசல் அவர் பிடிச்சி இழுத்து போட்டார். ஃபசல்ட்டெல்லாம் வச்சுக்கூடாது நீங்கள். ஆமாம், அதே மாதிரி திருப்பி பல்தன் டூ ஆர் டை சுச்சுவேஷனு, பங்கஜ் அதே பங்கஜ் திருப்பி அவர் அவுட் ஆனார். ஆல் அவுட் ஆகிட்டாங்க அந்த சுச்சுவேஷனில் பதினெட்டாவது நிமிஷத்தில். அதில் வந்து போனஸ் வேறு கொடுக்கல. அஜய் தாக்கூர் வேறு கிளைம் பண்ணிட்டு இருந்தார். அது ஒரு ரெண்டு ரைடுக்கு அப்புறம் கிளைம் பண்ணாங்க. அது கடைசியில் என்னாச்சுன்னு தெரில. கடகடன்னு மேட்ச் போனதால அந்த போனஸ் பாயிண்ட் கொடுத்தாங்களா இல்லையான்னு கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஸ்கோர் டக்கு டக்குன்னு மாறிட்டு இருந்தது. ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட்ஸில் புனேரி தான் lead three two, neck and neck, very close. Half டைமில் டெல்லி லீடு எயிட்டீன் தேர்ட்டின், அஞ்சு பாயிண்ட் லீடு. ஏன்னா ஆல் அவுட் பண்ணாங்களா புனேரி பல்தன் எயிட்டீன் மினிட்ல. ஆஃப் டைம் அஞ்சு பாயிண்ட் லீடு. அப்புறம் ஃபஸ் ஃபசல் எக்ஸப்ஷனல் டேக்கிள் ஹைஃபை எடுத்தார். என்ன பிரமாதமாக விளையாண்டார்ப்பா அவர், சுறுசுறுப்பா, பயங்கர சுறுசுறுப்பு. இத்தனை வருஷம் ஆயும். அதான் ஒரு தனியாகவே ஒரு டயரை தூக்கின்னு போகிறாரு, காரை தள்ளினாரு ப்ராக்டிஸ்லலாம். அண்ட் ஆதித்யா ஷிண்டே ரொம்ப ஸ்பீடு, பயங்கர ஃபாஸ்ட்டாக அன்றைக்கி விளையாண்டாரு. அஸ்லாமுக்கு வந்து ஆறு பாயிண்ட் தான். So majority of the raid அவரும் தான் எடுத்தார். அது ஆதித்யா ஷிண்டே எலக்ட்ரிக்கல் அப்படின்னு சொல்லலாம். கரண்ட்டு தொட்டால் ஷாக் அடிக்கிற மாதிரி அவர் தொட்டாலே ஷாக் அடிக்கும் பாருங்க, அந்த அளவுக்கு ஸ்பீடு. டுவெண்ட்டி செவன்த் மினிட்ல புனேரி பல்தன் பதினெட்டு, டிடி டபங் டெல்லி பத்தொம்போது, ஒரே ஒரு பாயிண்ட் தான். அண்ட் அகைன் ஆல் அவுட் ஆனாங்க டபங் டெல்லி. பல்தன் பெரிய லீடு எடுத்துட்டாங்க. ஆமாம், டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஒன், நாலு பாயிண்ட் லீடு. முப்பது செகண்ட், முப்பத்தஞ்சாவது நிமிஷத்தில் twenty six twenty four, again Paltan தான் லீடு. அப்போவும் டூ பாயிண்ட் லீடில் இருந்தாங்க. அண்ட் தேர்ட்டி எயிட் செகண்ட் தேர்ட் முப்பது செகண்ட் தான் பாக்கி இருக்குது ஃபஸ்ட்டு மேட்ச் முடியறதுக்கு. டுவெண்ட்டி எயிட் டுவெண்ட்டி செவன், ஒரு பாயிண்ட் லீடில் இருந்தாங்க பொன்னேரி பல்தன். sachintanwar தான் ரைடு எடுக்கிறாரு. அவர் போய் ஏற்கோடை தொட்டு வந்தாலே போதும், லீகல் ஆகிடும் delivery. Twenty eight twenty seven, ஒரு பாயிண்டில் ஜெயிச்சிருப்பாங்க. ஆனால் இவர் என்ன பண்ணார், போய் தொட்டார். ஆனால் அதில் ரூல் இருக்குது, தொடணும், ஒரு கால் தொடணும், அந்த வெள்ளை லைனை தாண்டி ஒரு கால் கா காற்றுல இருக்கணும், ஏரில். ரெண்டு காலும் நீங்கள் தரையில் இருக்கக்கூடாது. ரெண்டு கால் அப்படி தான் நீங்கள் கொடுக்கணும், ஓடி போய் விழுந்துடலாமாங்க, நான் அவுட் ஆனாலும் பரவாயில்லன்னு. அதான் ரூலு. பட் இவர் தரையிலே இருந்ததா ரெண்டு காலும், அந்த ரைடு லீகலே இல்லை. அண்ட் முப்பது செகண்டு எவ்வளோ அங்கே அஜய் தாக்கூரா பயங்கர கோவம் வந்துருச்சு. அண்ட் நேச்சுரலி வரும் தான் இந்த மாதிரி சில்லி மிஸ்டேக் பண்ணால். அதனால் இல்லீகல் டெலிவரி ஆகிடுச்சு. லீகல் நீ ரைடு எடுக்காதனால டுவெண்ட்டி எயிட் டுவெண்ட்டி எயிட் ஒரு பாயிண்ட் டபுள் ஈக்குவல் டை ஆகிடுச்சு. தேவையில்லாதது அங்கே ஜெய் அங்கேயே முடிஞ்சிருக்க வேண்டியது. புனேரி பல்தன் ஜெயிச்சிருக்கணும். அண்ட் நேச்சுரலி யாராக இருந்தாலும் கோவம் வரும். மேட்ச் பார்க்குற எனக்கே கோவம் வருது, கோச்சுக்கு வராதானே அஜய் தாக்கூருக்கு. டை ஆகிடுச்சு டுவெண்ட்டி எயிட் டுவெண்ட்டி. அப்புறம் லிஸ்ட் கொடுக்கணும். அகைன் அதுலேயும் டை ஃபைவ் ஃபைவ், ஆளுக்கு ஒன்று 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 ஒன்றுன்னு போச்சு. ஃபசல்னா போய் எடுத்தாருங்க. அண்ட் டை பிரேக்கரில் சொல்ல ரைடு. ஸோ அவரும் ஒரு பாயிண்ட் எடுத்தார். It was very nice, neck to neck. So equal ஆயிடுச்சு. இப்போ ரெண்டு பேரும் பிரிக்கணும்னா ஒரே வழி தான், கோல்டன் ரைட், சடன் டெத்தும்பாங்க ஃபுட்பாலில். ஃபுட்பால்லேயும் அப்படி தான். ஈக்குவல் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, கடைசியாக உள்ள ஒரு ஷூட்டு யார் ஜெயிக்கிறாங்களோ கோலி பிடிச்சா அவங்க அவுட்டு, கோலி டீம் வின்னு, இல்லைன்னா கோல் கிக் பண்ணுறவங்க வின்னு. அதான் ஃபுட்பால் ரூல். அதே மாதிரி தான் இங்கேயும் ரூலு. டாஸ் போட்டாங்க, டாஸ் போடுறவங்க தான் ரைடு எடுக்கணும். ashumalik ரைடு எடுத்தார். என்ன ரூல்னா, ரைடு எடுக்கிற போகிறவர் அவுட் ஆகிட்டாருன்னா அந்த டீம் ஜெயிச்சிருச்சு. ரைடு எடுக்கிறவர் போய் ஒரு பாயிண்ட் எடுத்துன்னு வந்துட்டாருன்னா இந்த டீம் ஜெயிச்சிருச்சு. அதான் ரூலு. பட் ashumalik கரெக்டான மூவ், கரெக்டான ஸ்ட்ராட்டஜி. அவரோட கூலஸ்ட் பர்சன் எம்எஸ் தோனி மாதிரி வேறு யார் இருக்க முடியும்? அவர் தான் எடுத்தார் அந்த ரைடை. அதனால் sachintanwar அவங்க டாஸ் ஜெயிச்சு sachintanwar அனுப்பல அங்கேருந்து. அண்ட் இதில் sachintanwar இது வேறு எடுத்தார், டை பிரேக்கரில் போய் ஒழுங்காக எடுத்துட்டார் பாயிண்ட்டு. ரைட், அந்த கோல்டன் ரைடில் ashumalik எடுத்தார். அண்ட் போனஸ் ப்ளஸ் ஒரு டச் பாயிண்ட் வர ரெண்டு பாயிண்ட். இவென்ச்சுவலி டூ ஜீரோவில் ஜெயிச்சிட்டாங்க. கடைசி நிமிஷம் வரைக்கும் ஈக்குவல் தான், யார் வின்னர்னு சொல்ல முடியாது. இது கோல்டன் ரைடு ஃப்ளூக் என்ன வேணால் நடக்கலாம். பட் ஜெயிச்ச மேட்சை விட்டாங்கன்னு தான் சொல்லலாம். அஞ்சு பாயிண்ட் லீடில் இருந்து ஒரு பாயிண்ட் லீடில் இருந்து கடைசி செகண்டில் மேட்ச் அப்போ விட்டது. அவங்க ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் ரொம்ப முக்கியம் தான் நான் சொல்கிறேன். கேம் ஆஃப் மில்லிமீட்டர் மிஸ் பண்ணிட்டாங்க அந்த இடத்துல. அண்ட் sachintanwar தான் மெயின் மேட்சில் காரணம் மிஸ் ஆனது. அண்ட் ரைட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா fourteen thirteen, Paltan fourteen, Delhi thirteen. Tackle ரெண்டு பேரும் equal eleven eleven, all out ரெண்டு பேரும் ஈக்குவல் டூ டூ. எக்ஸ்ட்ரா ஒரு பாயிண்ட் ஃபார் பல்தன், ரெண்டு பாயிண்ட் ஃபார் டெல்லி. அந்த ரெண்டு பாயிண்ட் தான் அது லீகலாக போய் ரைடு எடுக்கல, டச் பண்ணலையே sachintanwar, அதனால் எக்ஸ்ட்ரா ஒன்று. ஸோ மொத்தத்தில் ஃபன் அருமையான மேட்ச்சு. டூ ரெண்டு மேட்ச் விளையாடி ரெண்டு ஜெயிச்சிட்டாங்க டெல்லி. பல்தன் நாலாவது மேட்ச்சு இது ஒன்று தான் தோல்வி. Good happens. ஸ்டார்டிங்கில் அடிச்ச செமிஃபைனலில் ஃபைனல் ஆகாமல் ashumalik பத்து பாயிண்ட், சூப்பர் டென், நீரஜ் நர்வால் ஒரு மூணு, அண்ட் சௌரப் நந்தல் மூணு, ஃபசல் அஞ்சு, சுல்தான். இந்த பக்கம் வந்தீங்கன்னா ஆதித்யா ஷிண்டே ஏழு, அஸ்லம் ஆறு, பங்கஜ் ஒரு ரெண்டு, கௌரவ் கத்ரி அஞ்சு, நடராஜன் ஒரே ஒரு பாயிண்ட் தான், அண்ட் விஷால் பரத்வாஜ் ஒன்று, அண்ட் குர்தீப் மூணு. மொத்தத்தில் இதான் நடந்த இன்ட்ரெஸ்டிங் மேட்ச். இந்த பின்னாடியே வருது ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ். அதுக்கப்புறம் உங்களுக்கு தமிழ் தலைவாஸ் வர்சஸ் குஜராத் ஜெயண்டோட ப்ரீவியூ எடுத்துகிட்டு வந்தேன். பொறுமையாக பார்த்து அதற்கு நன்றி. லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.